Hi students, எஸ்எஸ்ஜிடிக்கான ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான். அப்போ இந்த இமேஜ் நிறைய சோசியல் மீடியால அங்கங்க ஆனோம் உலாவிட்டு இருந்திருக்கும். எப்பவும் போல ஒரு சில பேர் ஃபேக், ஒரு சில பேர் ரியல் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இது வந்து இதை ஃபேக்கா வெளியிடுவதற்கு ஒரு ரீசன் தேவையில்லை. ஓகேங்களா? நிறைய நோட்டிபிகேஷனை ஃபேக்கா ரெடி பண்ணாத ஒரு சென்சேஷனல் ஆகும். ஆனா இந்தங்கிறது வந்து ஃபேக்கா ரெடி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஓகேங்களா? இது ஃபேக்கும் கிடையாது, ஒரு ரியல் தான். ஓகேங்களா? அப்ப இதை பத்தி நம்ம பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எஸ்எஸ்ஜிடிக்கான மார்க். ஓகேங்களா? அவங்கவுங்க என்னென்ன மார்க் வெளியே எடுத்திருக்கீங்கிறது ரிலீஸ் ஆயிடுச்சு. அடுத்து எல்லாரும் பிசிக்கலுக்கு தயாராயிருப்பீங்க. உங்களுடைய என்னது, உங்களுடைய மார்க் இவ்வளவு ரேஞ்சுக்கு மேல இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா பிசிக்கல் போயிருப்பீங்க. இந்த பிசிக்கலுக்கு அடுத்த டேட் எப்போ கொடுத்துருக்காங்க, அது குறித்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. அவங்க டிபார்ட்மெண்ட்குள்ள, இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்குள்ள நிறைய விஷயங்கள் பேசுவாங்கல்ல, அந்த டிபார்ட்மெண்ட்குள்ள ஒரு சர்க்குலர் மாதிரியான விஷயம் தான் இது. ஓகேங்களா? ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து மத்த மத்த இடத்துக்கெல்லாம் சர்க்குலர் மாதிரி அனுப்பியிருக்காங்க. அதுதான் இது. அதுல இருக்கக்கூடிய டேட்டு படிதான் மேக்சிமம் 98% அதுபடிதான் நடக்கும். ஏதாவது ரொம்ப பெரிய சுச்சுவேஷன் தான் மாற்றம் இருக்கும். மேக்சிமம் இதுதான் டேட்டா இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, ரெக்யூர்மெண்ட் ஆஃப் ஜிடி அதுவே கொடுத்துட்டாங்க. Recruitment of GD 2025 CAPF, SSF, NCB, Assam Rifles இதை தான் பத்தி பண்றாங்க. பிஇடி பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இதுல எந்த இடத்துல எந்த டேட்ஸ் இருக்காங்க அதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? என்னைக்கு எக்ஸாம் நடந்ததுதான் சொல்லிட்டாங்க. இத்தனை பேரை வந்து கரெக்டா வந்து அப்ளை பண்ணிருக்காங்க. கேண்டிடேட்ஸ், மெயில் கேண்டிடேட் எவ்வளவு, ஃபீமேல் கேண்டிடேட் எவ்வளவு, எல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிருக்காங்க சொல்லிட்டாங்க. எவ்வளவு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டாரு அவங்களும் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இன்னும் ரிசல்ட் வர வேண்டியதுதான் பெண்டிங். பாத்துக்கோங்க, number of candidate short listed. ஓகேங்களா? 3,53,908. இங்க வந்து 40,213 பேரை வந்து ஷார்ட் லிஸ்டட் பண்ணிருக்காங்க பிஇடிக்கு. ஓகேங்களா? பிஇடி எப்ப நடக்க போகுது, அது ஒரு மெத்தட் நடக்க போகுது. ஓகேங்களா? RFID அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த விஷயத்தை பத்தி டீட்டெயில் நம்மளுடைய கோச்சை வந்து நான் பேச சொல்றேன். ஓகேங்களா? RFID வச்சு நமக்கு இந்த தடவை வந்து பிசிக்கல் நடக்க போதாமா, அது என்ன டீட்டெயிலா நம்ம கோச் பேசுவாரு. கண்டக்டட் டென்டேட்டிவ்லி ஃப்ரம் 20/8/2025, அதாவது ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் மாசம் 11ஆம் தேதி. அப்ப கிட்டத்தட்ட ஆவரேஜா பாத்தீங்கன்னா 20 நாள் நடக்க போகுது. அப்ப இன்னும் டைம் இருக்கிறது கரெக்டா 20 நாள் இருக்கு. ஓகே, இன்னைக்கு நம்ம போடுற வீடியோ போடும்போது இன்னைக்கு டேட் வந்து ஜூலை 30. இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் டைம் இருக்கு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா 20 நாள் நடக்க போகுது. இதுல ஏதாவது ஒரு டே நமக்கான டேவா இருக்கும். ஓகேங்களா? அப்போ சிஏபிஎஃப்ல மொத்தம் 30 சென்டர் நடக்க போகுது.
ஒரு ஒன் டேக்கு, ஓகேங்களா, ஒன் டேக்கு 1500 கேண்டிடேட்ஸ் வந்து அலோவ் பண்ண போறாங்களாம். ஓகேங்களா? இதெல்லாம் தகவலா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 30 சென்டர்ல. ஓகேங்களா? 30 சென்டர் அடுத்த இண்டெக்ஸ்ல ஒரு பேஜ்ல வந்திருக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதுதான். இப்போ நமக்கு டென்டேட்டிவா ஒரு டேட் கிடைச்சிச்சு. இப்போ இந்த டென்டேட்டிவ் டேட்டை வச்சு என்ன பண்ணணுங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். இப்போ இந்த மார்க் கன்ஃபியூஷனை கொஞ்சம் அதிகம் வச்சுக்கோங்க. இந்த சில நாட்கள்ல கண்டிப்பா வந்து என்ன வரப்போகுது, ரிசல்ட்டே வரப்போகுது. ரிசல்ட் மீன்ஸ் யாரெல்லாம் பிசிக்கல் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு போக போறீங்கிறது வரப்போகுது. இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துல கழிச்சு நமக்கு என்ன வந்துடும், அந்த அட்மிட் கார்டு வந்துடும், எந்த சென்டர்ல போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. I think இன்னொரு பேஜ்ல வரும்போது ஆவடி அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டர் டென்டேட்டிவா கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். ஓகே, தமிழ்நாடு புதுச்சேரி கேண்டிடேட்ஸ்க்கு. ஓகேங்களா? இப்ப ஜிடிக்கு இதுதான் டென்டேட் டேட். அப்ப இவ்வளவு நாள் நம்ம டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது குறித்த ஒரு நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்க ஒரு மோட்டிவேஷனை எடுத்துட்டு அடுத்த கட்டமா நீங்க போய்க்கோங்க. சரிங்களா? நான் இந்த டீட்டெயிலை பத்தி, ஓகே, இது வந்து ஒரு புதுவிதமான ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி கண்டக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த RFID பத்தி கோச் சாரை வந்து நான் பேச சொல்றேன். சரிங்களா? மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா, சார் எனக்கு இந்த மார்க் அந்த மார்க் இந்த மார்க் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற வேணாம். நம்ம மார்க்கை பத்தி ஆல்ரெடி பழைய வீடியோலயே பேசிட்டோம். இவ்வளவு மார்க்குக்கு மேல இருந்தா நீங்க ஒரு சேஃப் ஜோனு, கண்டிப்பா பிசிக்கல் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பழைய வீடியோ நம்ம பேசியிருக்கோம். அதை முடிஞ்சா நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. திருப்பி மார்க் கன்ஃபியூஷனை பத்தி பேச வேணாம். எனக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் இருந்ததுன்னா தாராளமா பிசிக்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லைன்னா செல்ஃபா பிசிக்கலாவும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? திடீர்னு வந்ததுக்கு அப்புறம் பிசிக்கல் பண்ணாம முடியாம போயிடக்கூடாது. ஓகேங்களா? திருப்பி சொல்றேன், வர முடியாதவங்க அடுத்த ஒரு இலக்கோட படிக்க ஆரம்பிக்கணும். அடுத்த ஜிடிங்கிற ஒரு இலக்கோட கண்டிப்பா நீங்க படிக்கணும். ஓகேங்களா? எங்கேயும் ஒரு சின்ன இடத்துல கூட நம்ம அந்த ஒரு பாதையை விட்டு போயிடக்கூடாது. ஓகேங்களா? வெரி ஆல் the best. உங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you.